அனைவருக்கும் வணக்கம். தொழில்நுட்பம் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே செல்கிறது. தொழில்நுட்பம் வளர வளர அதை சார்ந்த கண்டுபிடிப்புகளும் நாளுக்கு நாள் அதிகரித்தே வருகிறது. இந்த நிலையில் வாகன ஓட்டிகளுக்கு மகிழ்ச்சி தரும் விதமாக ஸ்மார்ட் Helmet ஒன்றை தயாரித்துள்ளது ஸ்டீல் பேர்ட் நிறுவனம். அதிகரித்து வரும் வாகன நெரிசல்களால் விபத்துக்களில் சிக்குவது பெரும்பாலும் இரு சக்கர வாகன ஓட்டிகள்தான். வாகனம் ஓட்டும் போது Helmet அணியாமல் இருப்பதே உயிரிழப்புகள் அதிகம் நடைபெற காரணமாக அமைகிறது. அதிலும் சிலர் வாகனம் ஓட்டும் போதே பாட்டு கேட்பது, போன் பேசுவது போன்ற காரணங்களால் விபத்துக்கள் இன்னும் அதிகரிக்கிறது. தற்போது அதற்கு ஒரு முடிவு கட்டும் வகையில் வந்துள்ளது ஸ்மார்ட் Helmet. இந்த ஸ்மார்ட் Helmet மூலம் வாகனம் ஓட்டும் போது நீங்கள் பாட்டு கேட்கலாம், போன் பேசலாம். அது மட்டுமின்றி டிராஃபிக் சமயங்களில் போன் பேசினால் சத்தம் இடையூறு இல்லாமல் பேசுவதற்கு ஏதுவாக இந்த ஹெல்மெட்டுடன் சிறு மைக்கும் இணைக்கப்பட்டுள்ளது. இதில் மேலும் ஒரு சிறப்பு என்னவென்றால் இந்த ஹெல்மெட்டிற்கு தனியாக சார்ஜ் செய்ய தேவையில்லை. ஏ யு எக்ஸ் வசதி கொண்ட தொலைபேசியுடன் இந்த ஹெல்மெட்டை இணைத்து கொள்ள முடியும். வேண்டிய நேரத்தில் கனெக்ட் மற்றும் டிஸ்கனெக்ட் செய்யவும் முடியும். சிகப்பு, கருப்பு, வெள்ளை நிறத்தில் இந்த Helmet கிடைக்கிறது. மேலும் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னவென்றால் இந்த ஹெல்மெட்டின் விலை வெறும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயில் இருந்தே கிடைக்கிறது. கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களாக நடந்த வெறித்தனமான ஆய்வில் இந்த Helmet தற்போது விற்பனைக்கு வர இருப்பதாக தெரிவித்துள்ளது ஸ்டீல் பேர்ட் நிறுவனம். நன்றி.